அன்னை தமிழுக்கு வணக்கம். ஞானசம்பந்தர் அருளிய திருநல்லம் தேவாரம், கோனேரி ராஜபுரம் என்று அழைக்கக்கூடிய திருநல்லம் என்ற ஊரிலுள்ள சிவபெருமானை பற்றிய தேவாரம். இந்த தேவார பாடல் திருமண தோஷத்தை நீக்கும், நோய்களை நீக்கும். அந்த பாடல் மற்றும் விளக்கம். கல்லால் நிழல் மேய கரை சேர் கண்டா என்று எல்லா மொழியாலும் இமையோர் தொழுது ஏத்த வில்லால் அரண் மூன்றும் வெந்து விழ எய்த நல்லான் நமை ஆள்வான் நல்லம் நகரானே. தக்கன் பெரு வேள்வி தன்னில் அமரரை துக்கம் பல செய்து சுடர் பொற்சடை தாழ கொக்கின் இறகோடு குளிர் வெண் பிறை சூடும் தக்கன் நமையாழ்வான் நல்லம் நகரானே. அந்தி மதியோடும் அரவச்சடைதாழ முந்தி அனல் ஏந்தி முதுகாட்டு எரி ஆடி சிந்தித்து எழவல்லார் தீரா வினை தீர்க்கும் நந்தி நமையாழ்வான் நல்லம் நகரானே. குளிரும் மதிசூடி கொன்றை சடைதாழ மிளிரும் அரவோடு வெண்ணூல் திகழ் மார்பில் தளிரும் திருமேனி தையல் பாகமாய் நளிரும் வயல் சூழ்ந்த நல்லம் நகரானே. மணியார் திகழ் கண்டம் உடையான் மலர் மல்கு பிணிவார் சடை எந்தை பெருமான் கழல் பேணி துணிவார் மலர் கொண்டு தொண்டர் தொழுது ஏத்த நனியான் நமையாழ்வான் நல்லம் நகரானே. வாசம் மலர் மல்கு மலையான் மகளோடும் பூசும் சுடுநீர் புனைந்தான் விரிகொன்றை ஈசன் என உல்கி எழுவார் வினைகட்கு நாசன் நமை ஆழ்வான் நல்லம் நகரானே. அங்கோல் வளைமங்கை காண அனல் ஏந்தி கொங்கு ஆர் நறுங்கொன்றை சூடி புலகு ஆக வெங்காடு இடமாக வெந்தி விளையாடும் நம்கோன் நமையாழ்வான் நல்லம் நகரானே. பெண்ணார் திருமேனி பெருமான் பெறைமல்கு கண்ணார் நுதலினான் கையிலை கருத்தினால் எண்ணாது எடுத்தானை இறையே விரல் ஊன்றி நன்னார் புறம் எய்தான் நல்லம் நகரானே. நாகத்து அணையானும் நளிர்மா மலரானும் போகத்து இயல்பினார் பொலிய அழகு ஆகும் நாகத்தவளோடும் அமர்ந்து அங்கு அழகு ஆறும் நாகம் அறையார்தன் அறையார்தான் நல்லம் நகரானே. குறியில் சமனோடு குண்டர் வன்தேரர் அறிவுயில் ஊரை கேட்டு அங்கு அவமே கழியாதே பொறிகொள் அரவு ஆர்த்தான் பொல்லா வினை தீர்க்கும் நரைகொள் பொழில் சூழ்ந்த நல்லம் நகரானே. நலமார் மறையோர் வாழ் நல்லம் நகர்மேய கொலைசேர் மழுவானை கொச்சை அமர்ந்து ஓங்கு தளமார் தமிழ் ஞான சம்பந்தன் சொன்ன கலைகள் இவை வல்லார் கவலை கழிவாரே. இமையவர்கள் கல்லாலமர நிழலில் எழுந்தருளிய கரை பொருந்திய கண்டத்தை உடையவனே என்று தமக்கு தெரிந்த அனைத்து மொழிகளாலும் தோத்திரம் செய்து தொழுது ஏத்த மேரு வெள்ளால் அசுரதம் மூன்று அரண்களும் வெந்து விழுமாறு செய்தருளிய பெரியவனாகிய சிவபிரான் நம்மை ஆட்கொண்டு பொருட்டு நல்லம் என்னும் ஊரில் நகரில் எழுந்தருளியுள்ளான். தன்னை இகழ்ந்து தக்கன் செய்த பெரிய வேள்விக்குச் சென்ற அமரர்களை அவ்வேள்வி களத்திலேயே பல்வகையான துக்கங்களை அடையச் செய்தவனும் ஒளிவிடும் பொன் போன்ற சடைகள் தாழ்ந்து தொங்க கொக்கின் இறகோடு குளிர்ந்த மென்மையான பிறையை சூடியிருப்பவனும் திகம்பரனுமாகிய இறைவன் நம்மை ஆளுதற் பொருட்டு நல்லம் என்னும் நகரில் எழுந்தருளியுள்ளான். மாலை காலத்தில் தோன்றும் பிறைமதியோடு பாம்பையும் அணிந்த சடைமுடி தாழ்ந்து தொங்க முற்பட்ட ஊழிக்காலத்தில் கையில் அனலேந்தி பழமையான சுடுகாட்டகத்தே எரியில் நின்றாடி தன்னை சிந்தித்தே எச்சைகளையும் தொடங்கும் அன்பர்களின் தீராத வினைகள் எல்லாவற்றையும் தீர்த்தருளும் நந்தி நந்தியாகிய சிவபெருமான் நம்மை ஆட்கொண்டுதற் பொருட்டு நல்லம் என்னும் நகரில் எழுந்தருளியுள்ளான். குளிர்ந்த பிறைமதியைச் சூடி கொன்றை மலர்களை அணிந்துள்ள சடைகள் தாழ்ந்து தொங்க விளங்கும் பாம்போடு பூண நூல் திகழும் மார்பினனாய் தளிர் போன்ற திருமேனியை உடைய உமையம்மையை ஒரு பாகமாக கொண்ட சிவபிரான் குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்த நல்லம் என்னும் நகரில் எழுந்தருளியுள்ளான். நீலமணி போன்ற விளங்கிய கண்டத்தினை உடையவனும் மலர்கள் நிறைந்த வளைத்து கட்டப்பட்ட நீண்ட சடை முடியினையும் எமக்கு தந்தையானவனுமாகிய பெருமான் மன துணிவோடு மலர் கொண்டு தன் திருவடிகளை விரும்பி தொழுது ஏத்தவும் நம்மை ஆட்கொண்டருளவும் நன்னிய நிலையினாய் நல்லம் நகரில் எழுந்தருளியுள்ளான். மணம் கமழ்கின்ற மலர்களைச் சூடிய மலையரையன் மகளாகிய பார்வதி தேவியோடும் பூசத்தக்கதாய் சுட்டெடுத்த திருநீறு அணிந்தவனாய் இதழ் விரித்த கொன்றை மாலையை புனைந்தவனாய் ஈசன் என தன்னை நினைந்து ஏத்துபவர்களின் வினைகளை பொடி செய்பவனாய் விளங்கும் இறைவன் நம்மை ஆட்கொண்டருள நல்லம் என்னும் நகரில் எழுந்தருளியுள்ளான். அழகிய திரண்ட வளையல்களை அணிந்த உமையம்மை காண கையில் அனல் ஏந்தி தேன் நிறைந்த மணமுடைய கொன்றை மலர் மாலை சூடி இளமை கோலத்தில் சுடுகாட்டை அரங்கமாக கொண்டு எரியாடும் நம் தலைவனாகிய சிவபிரான் நம்மை ஆட்கொள்ளுதற் பொருட்டு நல்லம் என்னும் நகரில் எழுந்தருளியுள்ளான். உமையம்மையை திருமேனியின் ஒரு கூற்றிலே கொண்டுள்ள பெருமானும் பிறைமதியை முடியில் சூடிக் கண் பொருந்திய நூதலின் நுதலினால் விளங்குவோனும் இறைவனது வரம் வரம்பிலா ஆற்றலை மனதால் எண்ணாது கைலை மலையை எடுத்த ராவணனை சிறிதே விரலூன்றி நடத்தவனும் பகைவர்தம் முப்புரங்களை எளி எய்து அழித்தவனும் ஆகிய சிவபெருமான் நம் ஆட்கொண்டருள நல்லம் என்னும் நகரில் எழுந்தருளியுள்ளான்.
பாம்பனையில் துயிலும் திருமாலும் தண்ணிய தாமரை மலர்மேல் எழுந்தருளியுள்ள நான்முகனும் திருமுகல் கலை மகளரோடு போகம் பொருந்தி வாழ தானும் மலைமகளோடு கூடி போகியாய் இருந்து அருள் செய்த அழகு பொருந்திய பாம்பை இடையில் அரைநா அரைஞானாக கட்டி கொண்டிருப்பவனாகிய சிவபிரான் நம்மை ஆள நல்லம் என்னும் நகரில் எழுந்தருளியுள்ளான். குறிக்கோள் இல்லாத சமணர்களும் புத்தரும் கூறும் அறிவற்ற சொற்களை கேட்டு நாள்களை பயனற்றவாய் போக்காதீர்கள். புள்ளிகளோடு கூடிய பாம்பினை இடையில் கட்டிய பரமன் நம் பொல்லா வினைகளை தீர்க்கும் நிலையில் தேன் நிறைந்த பொழில்கள் சூழ்ந்த நல்லம் என்னும் நகரிடை எழுந்தருளியுள்ளான். நன்மைகள் நிறைந்த வேதங்களை ஓதும் அந்தணர்கள் வாழும் நல்லம் நகரில் எழுந்தருளிய கொல்லும் தொழில் வல்ல மழுவை கையிலேந்திய சிவபிரானை கொச்சை வயம் என்னும் புகழுடைய தளத்தில் வாய்ந்த தமிழ் ஞான சம்பந்தன் போற்றி பாடிய கலைநயம் வாய்ந்த இத்திருப்பதிகத்தை ஓத வல்லவர் கவலைகள் நீங்க பெறுவர். இந்த திருத்தலத்திலே நடராஜர் திருவுருவம் மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த செப்புச்சிலை நடராஜர் ஒன்பது அடி உயரமுள்ளவர். அவர் உடம்பில் மருவு, ரேகை, தழும்பு போன்றவர்களை காண்பது ஒரு அதிசயம். திருமண தோஷம், புத்திர தோஷம் உள்ளவர்கள் இக்கோயிலில் உள்ள கல்யாண சுந்தரரையும் நடராஜரையும் வழிபட்டால் தோஷங்கள் நீங்கும். இங்குள்ள வைத்தீஸ்வர சுவாமியை வழிபடுபவர்களுக்கு நோய் நீங்கும். கும்பகோணத்திலிருந்து காரைக்கால் பாதையில் எஸ்புதூர் என்னும் ஊரை அடைந்து அங்கிருந்து கோனேரி ராஜபுரம் அடையலாம். அனைவரும் தரிசிக்க வேண்டிய திருத்தலம் திருச்சிற்றம்பலம்.